Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Same இதே ஒரு லீலை. சப்னேக்கர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாவது வருஷத்துல ஒரு நோயால அவருடைய மகன் அவர் இழந்துட்டார். பையன் இறந்து போயிட்டான். கடவுள் மேல அவ்வளோ குற்றம். நான் உனக்கு அதை பண்ணனே, இதை பண்ணனே, அதை பண்ணனே, இந்த விரதம் இருந்தனே, அங்கே அன்னதானம் போட்டனே, உனக்காக நூறுரூவா ஒரு லட்சம் மாட்டி அங்கே செலவு பண்ணனே, எல்லாமே கோட்டையாயிட்டே, என் பையனை நீ இப்படி கொன்னுபிட்டியே அப்படின்ற மாதிரி தெய்வங்களை திட்டி தீர்த்து விட்டார் இந்த சப்னேக்கர். அப்படி திட்டாலும் என்ன போனது போனதாச்சே, மனசு அலைப்பாய ஆரம்பிச்சிட்டு மனசு வலி தாங்க முடியல. எங்கேயாவது சேத்திரம் சேத்திரமா போகணுன்ட்டு கானகாப்பூர் குரு சேத்திரமா நிறையா போயிருக்கார். நிறைய சேத்திரங்களுக்கு போனார். அப்பயும் மனசு அடங்கவே இல்லை. யார் மூலமோ கேட்ட சேவடேன்னு சொல்லக்கூடிய ஒரு பக்தர் மூலமா இந்த சப்னேக்கர்னு சொல்லக்கூடிய பக்தர் ஷீரடிக்கு வந்திருக்கார். பிரதான் அவர்களுக்கு எப்படிப்பட்ட பாவம் ஏற்பட்டுச்சோ அதே மாதிரி சப்னேக்கர் அவர்களுடைய ஹிருதயத்தில் அதே அமைதி உண்டாச்சு. நீ கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, ஒரு பையனை இருந்த ஒரே பையனை இழந்த அந்த ஜீவனுடைய மனசு என்ன மாதிரி கஷ்டப்பட்டிருக்கும், அமைதி இல்லாம எவ்வளவு துடி துடிச்சிருக்கும். ஆனா பாபான்னு சொல்லக்கூடிய ஒரு குருநாதருடைய அந்த ஆத்மஸ்வரூபத்தை பார்த்த சனத்தில் அவருடைய மனசு அடங்கி போயிட்டு அமைதி ஆயிட்டு, இப்படி அமைதி ஆயிட்டு இப்படியே இருந்துடலாமோ அப்படின்லாம் தோணி இருக்கு அவருக்கு. எல்லாரும் மேலே ஏறி பாபா கும்பிட போனாங்க. இவரும் துவாரகாமை வழியா படிக்கட்டுக்கு போனார் பாருங்க. சல்கட் போ, வெளில போ, நீங்க வராத, வெளில போ அப்படின்ற மாதிரி பாபா சத்தம் போட்டிருக்கார் எல்லாரும் முன்னாடியும். கூனி குறுகி போயிட்டார் மனுஷன். நான் என்னடா பாவம் பண்ணேன், பாபா என்ன இப்படி சொல்றாரு அப்படின்னார். அதுக்கப்புறம் திரும்பியும் போயிருக்கார். திரும்பியும் வெளில போ, இங்க வராத, வெளில போ அப்படின்னு இருக்கார் பாபா. திரும்பவும் பாலா கணபத் சிம்பின்னு சொல்லக்கூடிய பக்தர் மூலமா பாபாவை எப்படியாவது அணுகணும்ட்டு கணபத் சிம்பி மூலமா போறார் சிவாரசு கேட்டுக்கிட்டு. ஏன்னா அப்ப ஷியாமா பண்ணிட்டு இருந்தார். ஷியாமா தான் இல்லை, நிறைய பக்தர்கள் பாபா கூப்பிட்டு போய் இவர் இன்னா ஊரு, இன்ன ஊர்லேருந்து வந்திருக்கார் பாபா, இவருக்கு நீங்க அனுகிரகம் பண்ணி கொடுங்க பாபான்னு சிபாரிசு பண்ணுவாங்க. அப்படி பாலா கணபத் சிம்பி மூலமா பாபாவுடைய ஒரு உருவத்தை, ஒரு ஒளிப்படம்னு நம்ம சொல்லணும். தப்பு பண்றோம் நம்ம எல்லாம். புகைப்படம், பாபாவுடைய ஒரிஜினல் புகைப்படம், பாபாவுடைய ஒரிஜினல் புகைப்படம், ஒரிஜினல் சிலை அப்படிலாம் சொல்றோம். அப்படிலாம் சொல்லக்கூடாது, தப்பு, பாவம் அது. நம்மள மாதிரி மனுஷங்களுக்கு தான் புகைப்படம் அப்படின்னு சொல்லணும். மகான்களுடைய சொரூபத்தை ஒரு போட்டோ ரூபமாக வாங்கினா ஒளி ரூபம் அப்படின்னு தான் சொல்லணுமா, புகை ரூபம்னு சொல்லக்கூடாது, புகைப்படம்னு சொல்லக்கூடாதான், ஒளிப்படம். அந்த ஒளிப்படத்தை பாபாவுடைய அழகான பிரிண்ட் செய்யப்பட்ட ஒளிப்படத்தை வாங்கிக்கிட்டு பாலா கணபத் சிம்பியோட இவர் மேலே போறார். தள்ளி நிற்கிறார் சப்னேக்கர். பாபா பக்கத்தில் சிம்பி உட்கார்ந்துருக்கார். கையில் என்னன்னு கேட்கிறார் பாபா. பாபா இது உங்க போட்டோ தான் பாபா, உங்களுடைய புகைப்படம் ஒளிப்படம் தான் பாபான்றார். ஆமா இது யாருது தெரியுமா அப்படின்ன பிறகு இதை யார்கிட்ட கொடுக்கறதுன்னு கேட்கிறார் சிப்பி. அப்ப பாபா சொன்னாரா, அதோ இருக்கிறானே இவருடைய காதலன் இவர் அப்படின்ட்டார். பாபா சப்னேக்கருடைய காதலன் தான் இந்த சாய்பாபான்ற மாதிரி அவரை தனக்கு தானே சொல்லி எல்லாரையும் சிரிக்க வச்சுட்டார். இதுதான் சான்ஸு, உள்ளவா மேலே வந்து பாபாவுடைய பாதத்தை புடின பிறகு மேலே வந்தார் பாருங்க, சல்கட் போ வெளில போ அப்படின்ட்டார். அவ்வளோதான், நீ இந்த ஊரில் இருக்காத, ஷிரடியை விட்டு வெளில போ அப்படின்ட்டாரு. ஷிரடியை விட்டு நேராக வீட்டுக்கு போயிட்டார். ஒரு வருஷ காலம் அப்புறம் ஷிரடி பக்கமே வரல. மனசு நிம்மதி சுத்தமாக இல்லாத போய் இருந்த பிள்ளையும் பறி கொடுத்தாச்சு. இனிமே நம்ம இருந்து என்ன பிரயோஜனம், நம்ம காசி போயிடுவோம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டாங்க. ரெண்டு பேரும் முடிவு பண்ணியிருக்காங்க. நாலு நாள் கழிச்சு அவங்க காசிக்கு போக தயாராகிட்டாங்க. பெட்டியெல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. மூணா நாள் கிளம்புறதுலேருந்து ஒரு மூணா நாள் அன்னைக்கு முன்னாடி திருமதி சப்னேக்கர், சப்னேக்கருடைய மனைவியினுடைய கனவுல பாபா போயிருக்கார். செம்ம லீல. அந்த அம்மா ஒரு குடத்தை தூக்கிட்டு, வெறும் குடத்தை தூக்கிட்டு போயிருக்கு தண்ணி பிடிக்க. தண்ணி பிடிக்கக்கூடிய இடத்துல அந்த கிணத்துக்கு பக்கத்தில் வேப்ப மருந்து, வேப்ப மரத்து பக்கத்தில் பாபா உட்காந்துருக்க, அட்னக்கால் போட்டு சொரூபத்தோட. எதுக்குமா இந்த மாதிரி நீ கஷ்டப்படுற, நான் உனக்கு தண்ணி பிடிச்சி கொடுக்குறேன், நீ கஷ்டப்படாதன்னு இருக்கார். பாபாவுடைய சொரூபத்தை பார்த்த பிறகு இந்த அம்மாவுக்கு கடுகடுன்னு நடு நடுக்க ஆரம்பிச்சுட்டு திரும்பி வந்துட்டு அந்த அம்மா நடக்க நடக்க பாபா ஃபாலோ பண்றார். வீடு வரைக்கும் பாபா வந்துட்டார். கனவு கலைஞ்சு போயிட்டு. அப்ப திருமதி சப்னேக்கர் அவருடைய ம கணவர்கிட்ட சொல்றார், இந்த மாதிரி ஒரு ரூபம் வந்துச்சு, தண்ணி அதுவே பிடிச்சி கொடுக்குறேன்னுச்சு, அது பார்த்தா ஒரு நல்ல ரூபமா இருக்கு, என்னவா இருக்குன்னு கேட்கும்போது சாய்பாபா தான் வந்திருக்காருன்னு சப்னேக்கர் சொல்ல, நம்ம காசி போக வேண்டாம் ஷீரடி போயிடுவோன்ட்டு ரெண்டு பேரும் ஷீரடி கிளம்பி வராங்க. பாபா எங்க நம்ம முன்னாடி போய் பாபா கும்பிட போனா வெளில போ அப்படின்னு பாபா சத்தம் போட்டுருவாருன்றதுக்காக தன்னுடைய மனைவியை முன்னாடி ஃபர்ஸ்ட் அனுப்புறார் பாபாட்ட. பாபாவை ஆல்ரெடி இந்த அம்மா கனவுல பார்த்துருக்காங்க இல்லையா, அதனால மனசு லயமாகி மனசு உருகி போய் கண்ணில் தாரதாரையாக தண்ணி வந்திருக்கு சப்னேக்கருடைய மனைவிக்கு. உள்ள உருக்கத்தினால குருநாதருடைய ரூபத்தை பார்த்த அந்த உருகக்கூடிய மனசை பார்த்தார் பாபா.
அந்த அம்மாவுக்கு அனுகிரகம் பண்ணார். அந்த அம்மாவை பார்த்து ஒரு கதை சொன்னார். என்ன அப்படின்னா, எனக்கு ரொம்ப நாளாக இந்த இடுப்பு வலிக்குது, கை காலெல்லாம் குடையுது, என்னால் சுத்தமாக முடியல, எவ்வளவோ மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டேன், குணமாகாத வியாதிலாம் இப்போ என்னன்னு தெரியல இல்லாமல் போயிட்டுன்னாராம் பாபா. அது அத்தனையும் இந்த அம்மாவுக்கு நடந்திருக்கு. அந்த அம்மாவுக்கு துவாரகாமாய்க்குள்ளே வர வரைக்கும் கை கால் வலிலாம் இருந்திருக்கு, ஏற்கனவே பிராப்தம். துவாரகாமாய்க்குள்ளே வந்த அடுத்த சனம் எல்லாமே காணா போயிட்டு அதை பாபா சுட்டி காட்டியிருக்கார். அந்த அம்மாவுக்கு இன்னும் பக்தி ஏறிட்டு, ஏறின பிறகு பாபா வீழ்ந்து வணங்கி சேவிச்சாங்க. இதை சாக்கா பயன்படுத்தி திரும்பவும் சப்னேக்கர் மேலே ஏறும்போது சல்கட் போ, வெளில போ அப்படின்ட்டார் பாபா. அவ்வளோதான். அப்புறமா மனசு உடஞ்சி போய் கதறாரு சப்னேக்கர். அப்புறமா பாபாவுடைய தர்பாரில் பாபா ஓ ரெண்டு மூணு பேர் கூட இருக்கும் பொழுது எப்படியாவது இந்த பாபாவுடைய திருவடியை பிடிச்சே ஆவன் சொல்லக்கூடிய ஒரு ஒரு ஸ்திர மனசோட ஒரு உறுதிப்பாட்டோட பாபா செங்கலை விட்டு அடிஞ்சாலும் வாங்கிக்கலாம், கம்பை விட்டு அடிச்சாலும் வாங்கிக்கலாம், பாபா நம்மளை தூக்கி போட்டு மிரிச்சாலும் பரவாயில்ல, கழுத்தை பிடிச்சி நெரிச்சாலும் பரவாயில்ல, நான் அவருடைய திருவடியை கண்டிப்பாக பிடிச்சே தீருவன்ற ஒரே உறுதியோட சப்னேக்கர் மேலே போனார். பாபாவுடைய திருவடியை கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டார். ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டார். ஓன்னு அழ ஆரம்பிச்சாரு. பாபா ஒன்றுமே சொல்லலை அப்போ. ஏன்னா அவருடைய உறுதியை பாபா செக் பண்ணியிருக்கார், சோதனை பண்ணியிருக்கார். ரெண்டு மூணு முறை தோத்துட்டார், இப்போ ஜெயிச்சிட்டார். ஸ்திரமான மனசோட பாபாவை பார்க்க போனால் அவர் ஏற்றுப்பார். அறகுறை மனசோட ஒரு சந்தேக புத்தியோட பாபாவை அணுகுனா அவ்வளோ ஈஸியாக பாபா ஏற்றுக்க மாட்டார். அது யாராக இருந்தாலும் சரி. அப்படி பிடிச்சிட்டு அழும் பொழுது பக்கத்தில் ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு பாபாவோட இடுப்பை பிடிச்சி அப்படியே அமுக்கிக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணுக்கிட்ட பாபா சொல்கிறாராம், ஒரு ஒரு கதை கதையாக சொல்கிறார். அந்த கதையெல்லாம் இவருடைய கதை, சப்னேக்கருடைய கதை. அவர் வாழ்க்கையில் அவர் பிறந்தது, வளர்ந்தது, கல்யாணம் பண்ணது, குழந்தை பிறந்தது, குழந்தை ஒரு நோயால் இறந்தது, எல்லா கதையும் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறார். இவர் கேட்டுக்கிட்டே இருக்கார், இது எல்லாம் என் வாழ்க்கையில் நடந்ததாச்சே, எப்படி பாபாவுக்கு தெரியும்? நான் பிறந்ததுலேருந்து என் பையன் இறந்ததுலேருந்து நான் இப்போ இருக்கிற நிலைமை வரைக்கும் பாபா சொல்கிறாருன்னா உண்மையிலேயே இது பிரம்மமே, இது வந்து ஒரு உன்னதமான அவதார ரூபன்றதை உணர்ந்தாரு சப்னேக்கர். அப்புறம் பாபா அவருடைய தலைவலி அந்த தலையில கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணி என்ன சொன்னார்னா, இந்த பாதங்கள் ரொம்ப தூய்மையான பாதம், பழமையான பாதம், இதை நீ எட்டியமா இறுக்கமா பிடிச்சுக்கோ, உன்னுடைய குறிக்கோளை இது எய்து செய்திடும் நாராம் பாபா. அதாவது பாபா தன்னுடைய திருவடிக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறாருன்றத சப்னேக்கருக்கு மட்டும் இல்லைங்க, நமக்கும் பாபா உணர்த்துறார். நம்ம ஒரே ஒரு விஷயம், சாயிநாதருடைய ரூபம், சாயிநாதருடைய திருவடி, இந்த ரெண்டுமே ரெண்டுமே ஒன்று தான். ஸோ அந்த சுவாமியுடைய திருவடியை கெட்டியமாக சப்னேக்கர் போல உறுதிப்பாட்டோட பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா சப்னேகர்னா சப்னேகர் மட்டும் இல்லை, எல்லா அடியார்களும் எப்படி வீழ்ந்து உடம்பு புடி பிடிச்சிக்கிட்டாங்களோ பாபாவை, அதை போல் நம்மளும் உடம்பு புடி பிடிச்சிக்கிட்டோன்னு வைங்களேன், பொழைச்சிக்கலாம், கடை தேறிடலாம். இந்த உலகத்துக்கு தேவையான எல்லாத்தையும் பாபா பரமசத்தியமாக கொடுப்பார். நம்ம இந்த உடம்பை விட்டுட்டு எங்கே போவோம்னு நமக்கு யாருக்குமே தெரியாது. போனதுக்கு அப்புறம் தானே தெரியும். போகும்போது நம்ம எதுவும் பார்க்க போகிறது இல்லையே. ஸோ இந்த உடம்பை விட்டதுக்கு அப்புறம் என்ன நடக்குங்கிறத பாபாவுக்கு தெரியும், அவருக்கு தெரியும் எல்லாம். நம்மளை எங்கே கொண்டு போய் சேர்க்கணும், அடுத்த பிறவி இருந்தால் அடுத்த பிறவில் நம்மளை இவனை என்ன கொண்டு போய் சேர்க்கணுன்றது அவருக்கு தெரியும். ரெண்டாவது, இவனுக்கு முக்தி கிடைக்க போகுதுன்னா முக்தியை கொடுத்து தன் திருவடியில சேர்த்து கொள்ளவும் குருநாதனுக்கு தெரியும். அப்படி ஆசீர்வாதம் பண்ணி பாபா அவருக்கு பெரிய அனுகிரகம் பண்ணார். பிரதானுக்கு எப்படி பாபுன்ற பையனுக்கு சாப்பாடு போட்டார் பிரதான், அந்த பையன் தனக்கு மகனாக போறான்றது பிரதான் அவருக்கே தெரியாது. அதை போல அதாவது பரவாயில்ல, ஆனா இந்த லீலையை பாருங்க, இறந்து போன அந்த பையனை திரும்பவும் உன் மனைவி கர்ப்பத்தில் நான் வைக்கிறேன்னு இருக்கார் பாபா. சாத்தியமாகுமாக? எல்லாரும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. எப்பவோ இறந்து போயிட்டான் அந்த பையன், அவன் எந்த சொரூபத்தில் என்ன மாதிரி இருக்கான்னு தெரியாது. ஆனா அவனை திரும்பவும் உன்னுடைய மனைவி கர்ப்பத்தில் வைக்கிறேன்னு பாபா சொல்றாரே, ஆகுமான்னா ஆச்சு. ஒரே வருஷத்துல ஒரு அழகான மகன் பிறந்தான். அதே மகன் திரும்பவும் பிறந்தான். பாபாட்ட தூக்கிட்டு வந்து பாபா கிட்ட ஓன்னு கதறி அழுவி அந்த நன்றியை எப்படி பாபாக்கு செலுத்துறதுன்னு தெரியாம தவியா தவிச்ச அந்த பக்தருடைய ஹிருதயம் இருக்கே அப்பப்பா. அந்த மாதிரி லீலையை வந்து குருநாதர் வந்து ரொம்ப அற்புதமான முறையில் செய்து காட்டினார்.